ஆட்சேபனை செய்யறாங்க உமர்ல அவங்க அப்படி ஒரு கருத்தை சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இன்னஹும் ல யஸ்மஊனல் ஆன், இப்போது அவங்க கேட்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதுவும் சூசகமா சொல்லப்படுது. எப்போதும் கேட்கிறாங்கன்னு சொல்லாம நபி எப்படி சொல்றாங்க, இப்போது கேட்கிறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போதுங்கிற வார்த்தை நபி ஏன் போட்டாங்க? அப்ப கேட்கும், அவ்வளவுதான், அது விதிவிலக்கல், அந்த நேரத்துக்கு மட்டும் கேட்கும். இப்படி நபி சூசகமாக சொல்லியிருக்கணும். இப்ப நான் கேட்கிறேன், சாலிமுடைய சம்பவம் சாலிம் மட்டும் உரியதுங்கிறீங்களே, எப்படி அதை சொன்னீங்க? நபி அதை நேரடியா சொன்னாங்களா? ஜிப்ரீல் இல்ல, நான் கேட்கிறேன், ஜிப்ரீல் முஜிபுர் ரஹ்மான் வீட்டுக்கு வந்தாரா? எப்போ வந்தாரு? வஹி வந்துச்சு அல்லாட்ட இருந்து, சாலிம் மட்டும் உரியது முஜிபுர் ரஹ்மானு, போ மக்கள்கிட்ட சொல்லு. அல்லாஹ் வஹி போட்டானா முஜிபுர் ரஹ்மான்? இல்ல நபி தான் வந்து சொன்னாரா? ஜிப்ரீல் வந்தாரா? எப்படி சொன்னீங்க இத? Hadhees மேற்கோள் காட்டினீங்களா? எங்க போறாரு ஆதாரம்? பின்பாஸ், உடனே பின்பாஸ் வர்றாரு, இப்னு தைமியா வர்றாரு, அல்பானி வர்றாரு. இதான் ஆதாரம் உங்களுக்கு. Hadhees காட்ட மாட்டாங்க. அப்ப Hadhees காட்டல. இப்ப அடிப்படை புரிஞ்சா அவருக்கு அடிப்படை எங்க போகுது? சுய கருத்துல பூத்துறோம் பூத்துறோங்கிறாரு. இப்ப யார் சுய கருத்தை பூத்துனா? சாலிம் பொதுவா உள்ள Hadhees, பொதுவா உள்ள செய்திய சாலிம் உரியது யாரு சொன்னது? அடிச்சு சொன்னது யாரு? நாங்களாவது பேணுதுங்கிற அடிப்படையில அப்படி இருந்திருக்கலாம்ங்கிறோம். இதான் Hadhees க்கு இமாம் விளக்கம் கொடுக்க இமாம்களுடைய வழிமுறை சரியான வழிமுறை இதுதான், கூடுங்கிறதா சரியான வழிமுறை. இவர் என்ன பண்ணிட்டாரு? சாலிம் மட்டும் உரியது அடிச்சு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு அல்ல வஹி அறிவிச்சுட்டான், அடிச்சு சொல்லியாச்சு. அப்ப யார் யூகத்தை பூத்துறா? யூகத்தை உறுதியா நீங்க பூத்துறீங்களே, சாலி மட்டும் உரியதுன்னு எப்படி இந்த அனுமதி உங்களுக்கு யாரு கொடுத்தா? அல்லாஹ்வின் தூதர் கொடுத்தாங்களா? அல்லாஹ் கொடுத்தானா? அப்ப ஏன் இப்படி விளக்கம் கொடுக்குறீங்க? இது ஒரு தப்பு. இன்னும் சொல்ல போனா அந்த செய்தி அவருக்கு எதிரா இருக்கு. ஏன்னா உம்மு சலமாவுடைய செய்தியை வைப்பாங்க. மட்டும் குறிப்பான எப்படி சொன்னீங்கன்னு கேட்டா உம்மு சலமாவுடைய செய்தியை சொல்வாங்க. உம்மு சலமா தான் சொல்றாங்க, நபி மனைவிமார்கள் சொன்னாங்க, இதை நாங்கள் சாலிமுக்கு மட்டும் உரியது என்றுதான் கருதுகிறோம் அப்படின்னு மனைவிமார்கள் சொல்லியிருக்காங்கிறத ஆதாரமா வைப்பாங்க. ஆனா அது உங்களுக்கு தான் இருக்கு. ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த செய்தி எப்படி வருது? அந்த செய்தி சாலிமுக்கு மட்டும் உரியதுன்னு கருதல. அது எப்படி அவங்க நினைக்கிறாங்க? பொதுவா எல்லாருக்கும் உரியது என்று தான் சொல்றாங்க. அப்ப உங்க கருத்துப்படி பார்த்தா ஆயிஷா வழங்குனாங்கல்ல, ஏன் நீங்க வழங்கல? ஏன் வழங்கல? அப்ப ஆயிஷா தெரியல, நீங்க வந்து அறிவுல கூடுனவங்க, ஆயிஷா உங்களுக்கு அறிவு குறைஞ்சிருக்கு அப்படித்தானே? மார்க் விஷயம் இல்ல, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க சொல்ல வரீங்களா? உங்க கருத்துப்படி அந்த செய்தியில ஆயிஷா ரலி அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த வசனம் இந்த Hadhees எல்லாருக்கும் உரியதுங்கிறத வலியுறுத்தி அவங்க பொது சட்டமாக்குறாங்க. Hadhees ல வருது, அபுதாவுல வருது, 1764வது செய்தியா. இந்த Hadhees ஐ வைத்துக் கொண்டு ஆயிஷா அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய சகோதரருடைய பெண் குழந்தைகள், சகோதரியுடைய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் யார் தன்னிட்ட வர்றாங்களோ அவங்கள சகோதர சகோதரியுடைய பெண் குழந்தைகிட்ட அனுப்பி அவங்கள பால் குடிக்க வச்சு பாருங்க, எப்படி இந்த செய்தி ஏத்துக்க முடியுமா? ஆயிஷா அவங்க பண்ணாங்களா? சகோதர சகோதரிகளிடத்துல அனுப்பி அவங்கள பால் குடிக்க வச்சு தன்னிடத்தில் பேச வர வச்சாங்க என்ற செய்தி வருது. ஆயிஷா எல்லோருக்கும் பண்ணாங்க. யாரெல்லாம் ஆயிஷா அவங்கள சந்திக்க வர்றாங்களோ அவங்க எல்லாம் போய் பால் குடிக்க வச்சாங்க ஆயிஷா அவங்க. பொதுவா வருது. அப்ப இந்த செய்தியை ஆதாரமா காட்டக்கூடிய நீங்க முழுமையை காட்டுங்கிறீங்களே, ஏன் இந்த முழுமையை காட்டல? ஆயிஷா இப்படி பண்ணது ஏன் காட்டல? கண்ணுக்கு தெரியாம போச்சா? Hadhees புத்தகத்தை இல்லையா? சிடியில தட்டி பார்க்க மாட்டீங்களா? ஆய்வு செய்ய மாட்டீங்களா? அப்ப இந்த செய்தியை மோசடி பண்ணிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நபிமார்களுடைய மனைவிகள் மறுக்கிறத இதை ஆதாரமா காட்டுறாங்க. அது கூட எப்படி வருது? யூகமாகத்தான் வருது. அதுல அவங்க சொல்றாங்க, மனைவிமார்கள் சொல்றாங்க, புல்நரி ஆயிஷா, மனைவிமார்கள் ஆயிஷா அவங்ககிட்ட சொன்னாங்க, வல்லாஹி மா நத்ரி லஅல்லஹா கானத் ருக்ஸத்தன் மின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி சாலிமின் தூனன் நாஸ். எங்களுக்கு தெரியல. எப்படி சொல்றாங்க மனைவிமார்கள்? எங்களுக்கு தெரியல, இது சாலிமுக்கு மட்டும் உரியதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். லஅல்லஹா இருக்கக்கூடும். யார் சொன்னா அப்படி கூடும்? யாரு சொன்னா? மனைவிமார்கள் சொல்லியிருக்காங்க இருக்க கூடும். யூகமா சொன்னது யாரு? மனைவிமார்கள் சொல்லியிருக்காங்க. சாலிம் மட்டும் குறிப்பாக இருக்க கூடும் லஅல்லஹா. அப்ப அந்த யூகத்தை எடுக்கிறீங்க. ஆயிஷா அவங்க அந்த செய்தி எப்படி சொல்றாங்க? உம்மு சலமா இப்படி ஆட்சேபிக்கும் போது ஆயிஷா அவங்க கேட்கிறாங்க, அமா ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்தும். உம்மு சலமாவை ஆட்சேபிக்கிறீங்களே, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹலாவுக்கு இப்படி அனுமதி வழங்கலையா? அப்ப ஏன் நீங்க இதை மறுக்கிறீங்க அப்படி உம்மு சலமாட்ட கேக்குறாங்க. ஆயிஷா அவங்க ஹதீஸா வைக்கிறாங்க, உம்மு சலமா யூகமா சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஆயிஷா அவங்க இந்த ஹதீஸ வச்சோனே அந்த செய்தி உம்மு சலமா பதிலையும் சொல்லல. முஸ்லீம் அவங்க அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. 2639வது செய்தி. ஆயிஷா அவங்க நபி பண்ணுனாங்க, நபிட்ட முன்மாதிரி இல்லையா என்று கேட்ட உடனே யூகமா சொன்ன சலமாவுடைய கருத்து, அதுக்கு அவங்க பதில் பேசல, அடுத்து பேசல, அதோட அவங்க தன்னுடைய வாதத்தை முடிச்சுக்கிட்டாங்க. அப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு சாதகம்ங்கிறவன உம்மு சலமா யூகமா சொன்னதை எடுப்பீங்க, ஆயிஷா நபி சொன்னாங்க, நபிட்ட உங்களுக்கு முன்மாதிரி இல்லையா என்று கேட்டாங்களே, அதை விட்டுருவீங்க இல்லையா? இது கேள்வி, எங்களுடைய கேள்வி. அப்ப இதுக்கு என்ன பதிலு? ஏன் இந்த மாதிரியான பித்தலாட்டத்தை எல்லாம் நீங்கள் செய்கிறீர்கள்? இன்னொரு காரணம் இருக்குங்க. நம்ம கேட்டோம் தெரியுமா, ஃபத்வா கொடுப்பீங்களா நம்ம கேட்டோம். ஏன் கேட்டோம்? இவங்க கொடுக்க மாட்டாங்க தெரியும், Hadhees ல உள்ளபடி என்ன செய்ய மாட்டாங்க, ஃபத்வா கொடுக்க மாட்டாங்க. தப்பிக்கிறதுக்காக வேண்டி Hadhees இல்லாத வாசகத்தை இல்லாத கருத்து என்ன பண்ணிருக்காரு, சாலிமுக்கு மட்டும் உரியது என்று சொல்லியிருக்கிறாரு. அப்ப இது எவ்வளவு பெரிய அபத்தம்ங்கிறத நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது இந்த அடிப்படை என்ன செஞ்சிருச்சு, தகர்ந்து போயிருச்சு. ரெண்டாவது அவர் வைக்கக்கூடிய வாதம் என்னது, நேரடியாக கொடுத்தான்னு இருக்கா, எப்படி இருக்காங்க, கறந்து கொடுத்திருக்கலாம்ல, கண்ணு ஒளி வந்தா பீச்சு கொடுப்பாங்க பாருங்க, அது மாதிரி பீச்சு கொடுத்திருக்கலாம், கறந்து கொடுத்திருக்கலாம். லாம்லாம் கிடையாதுங்க. அவர் சொல்லும் போதே கறந்து கொடுத்திருக்காங்க அது உறுதிப்படவே என்ன செஞ்சு சொல்லிட்டாரு. இந்த கருத்தை நாவி சொல்லியிருக்காரு. நவவி எப்படி சொன்னாரு? முஜிபுர் ரஹ்மான் சொல்ற மாதிரி உறுதிப்பட சொன்னாரா? நவவி சொல்லல. இயால் என்ற அறிஞர் சொல்றத நவவி எடுத்து சொல்றாரு. அதுல எப்படி என்ன வாசகம் வருது, உறுதி சொல்லல. ஆள் இயால் சொல்றாரு, லஅல்லஹா ஹலபத்துஹு சும்ம ஷரிபஹு மின் கைரி அன் யமஸ்ஸ சதியஹா வலா யுத்தகத் பஷராத்துஹுமா. இயால் சொல்றாரு, சாலிம் அவங்களுக்கு சஹ்லா பாலை கறந்து கொடுத்திருக்க கூடும், இதை சாலிம் குடித்திருக்க கூடும், சாலிமுடைய வாய் அவங்களுடைய மார்பகத்தில் படாமல் இருந்திருக்க கூடும், ரெண்டு பேருடைய தோளும் உரசாமல் இருந்திருக்க கூடும். இதுதான் கூடும் தான். ஆனா அவர் பண்ணிட்டாரு, அப்படி பிரிச்சு அவருக்கு ஆதாரங்கிறப்ப இப்ப என்ன செஞ்சாச்சு, சொல்லியாச்சு. இப்ப நாங்க எங்க கறந்து கொடுத்தான்னு எங்க இருக்கு Hadhees ல? Hadhees வாப்பா இருக்கு. Hadhees ரசூல் அப்படி சொல்லியிருக்காங்களா? அப்ப உங்க இஷ்டத்துக்கு நீங்க விட்டு அடிப்பீங்க இல்லையா? யூகமா சொன்னா உங்களுக்கு உறுதியாயிரும். நாங்க ஒரு பேணுதலுக்காக அப்படி செஞ்சிருக்கலாம் சொன்னா ஊகத்தை பூத்துறாங்க, புகுத்துறதுக்குரிய அனைத்து வழியையும் செஞ்சிருக்காங்க என்று பேசுவீங்க இல்லையா? மக்கள் பார்க்கட்டும். நியாயமாக சிந்திக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக முஜிபுர் ரஹ்மானுடைய பிடித்து இதை கேள்வி கேட்காம இருக்க மாட்டாங்க. ஏன் இப்படி நீங்க மறைச்சீங்க என்று உணராம இருக்க மாட்டாங்க. சரி, கறந்து கொடுத்தாங்கன்னு சொல்றாருல்ல, இது பார்ப்போம். இப்ப நான் கேட்கிறேன், கறந்து கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. இப்ப கறந்து கொடுத்திருந்தா முஜிபுர் ரஹ்மான் சட்டம் சொல்லட்டும், கறந்து கொடுத்தா தாய் மகன் உறவு என்று ஏற்படும். ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பெண்மணி என்ன செய்யறா, கறந்து கொடுக்கிறா. இப்ப தாய் மகன் உறவு செய்யும் ஏற்பட்டுரும் சொல்ல முடியுமா? கறந்து கொடுத்தா ஏற்படும் சொல்ல முடியுமா? முடியாது. அவரே சொல்ல மாட்டாரு. சொன்னா வச்சுக்கிருவோம். அதுக்கப்புறம் Hadhees இருக்கு, நபி கறந்து கொடுத்தாலா தாய் மகன் உறவு ஏற்படாது என்பதை Hadhees சொல்லி இருக்காங்க. என்ன வாசகம் அதிலே வருது.
லா துஹர்ரிமுல் மஸ்ஸத்து வலல் மஸ்ஸத்தானி. நபி இப்படி சொல்றாங்க, ஒரு தடவை உறிஞ்சு கொடுத்தாலோ ரெண்டு தடவை உறிஞ்சு கொடுத்தாலோ தாய் மகன் உறவு ஏற்படாது என்று நபி அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி எங்க வருது? முஸ்லிமில் 2631 செய்தியா வருது. Hadhees என்ன வாசகம்? அல் மஸ்ஸத்து அதில் மஸ்ஸத்தானி, உறிஞ்சு கொடுக்கிறது தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு தடவை உறிஞ்சு கொடுத்தாலோ குடித்தாலோ ரெண்டு தடவை உறிஞ்சு குடித்தாலோ தாய் மகன் உறவு ஏற்படாது. அப்ப உறிஞ்சு குடிப்பதை பற்றித்தான் நபி பேசுறாங்க. கறந்து கொடுத்தாலும் என்ன செய்யாது? தாய் மகன் உறவு ஏற்படாது. அப்ப Hadhees உக்கு தப்பான அர்த்தம். இந்த Hadhees அவர் மறுக்கக்கூடிய நிலை ஏற்படுதா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுது. திரும்பி நம்ம ஏற்கனவே சொல்லிருந்தோமே, அந்த Hadhees ல என்ன வாசகம் வருது? மா ஃபதக்கல் சதி, சதி என்ற வார்த்தையுமே வருது. சதினா என்ன அர்த்தம்? மார்பகம் என்ற அர்த்தம். மார்பகத்திலே பால் குடித்து வயிறு நிரம்பினால்தான் தாய் மகன் உறவு என்று உறவு ஏற்படும் அப்படி சொல்லியிருக்காங்க. சதி என்ற வார்த்தையை நபி ஏன் சொன்னாங்க? முஜிபுர் ரஹ்மான் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் நபிக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? நபி தேவையில்லை சதி மார்பகம் என்ற வார்த்தையை போட்டாங்க இல்லையா? பாருங்க, Hadhees, இந்த ஒரு Hadhees நிலைநாட்டுவதற்காக.